வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் மேக்ஸ் கொஸ்டின் பார்த்தோம்னா, இரண்டு பகடைகள் ஒரு முறை ஒரு சேர உருட்டப்படுகின்றன. முக எண்கள் சமமாக இருக்க அல்லது, இந்த அல்லது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது, அல்லது முக எண்களின் கூடுதல் 4 கிடைக்க நிகழ்தகவு யாது. இப்போ பொதுவாக நம்ம நார்மலா ப்ராபபிலிட்டி ஆஃப் ஈவெண்ட் அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா, probability of event is equal to number of favourable chances divided by total number of chances. ஓகேங்களா? இங்க அல்லது கொடுத்ததுனால நம்ம அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ன கேட்கறாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு நிகழ்தகவு கேட்கறாங்களே, முக எண்கள் சமமாக இருக்க நிகழ்தகவு, அதை கண்டுபிடிக்கணும் ஃபர்ஸ்ட். அப்ப n of E1 divide by n of S. ஓகேங்களா? n of S ரெண்டுக்கும் ஈக்குவலா தான் வரும். ஓகேங்களா? அல்லது கேட்டதுனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்க கூட்டணும். அல்லது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும், அந்த கூட்டணும். கூட்டி அடுத்து என்ன கேட்டிருக்காங்க, முக எண்களின் கூடுதல் 4 கிடைக்க நிகழ்தகவு என்ன? முக எண்களின் கூடுதல் 4 கிடைக்கிறதுக்கு அப்ப அது ஒரு நிகழ்தகவு n of E2 divide by n of S ரெண்டுக்கும் ஈக்குவலா வரும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுவாங்க, n of S காமனா எடுத்துட்டு கேட்கக்கூடிய அந்த ரெண்டையும் ரெண்டுக்கான வாய்ப்புகளை என்ன பண்ணுவாங்க, கூட்டி ஆன்சர் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்க டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ் என்ன வரும், இரண்டு பகடை அப்படிங்கிறதுனால 36 வரும். அதாவது 6 பவர் n அப்படிங்கிறது ஃபார்முலா. இங்க இரண்டு பகடை என்னோட வேல்யூ, இங்க இரண்டு பகடை, அப்ப 6 பவர் 2 கிடைக்கும். அப்ப 6 × 6 36 டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ். அவங்க ஃபர்ஸ்ட் என்ன கேட்கறாங்க, முக எண்கள் சமமாக இருக்க நிகழ்தகவு. அதாவது முதல் பகடையில விழுகக்கூடிய வேல்யூ இரண்டாவது பகடையிலும் அதே வேல்யூ விழுகணும், சேமா இருக்கணும். அப்ப 1, 1, இது 1, 2, 2, 3, 3, 1, 4, 4, 1, 5, 5, 6, 6, இது எல்லாத்துலயும் தான் சமமா வந்து வந்திருக்கு. அப்ப மொத்தம் 6. மொத்தம் எத்தனை வாய்ப்புகள், 6. ஃபர்ஸ்ட். அடுத்து அல்லது கேட்டதுனால என்ன பண்றோம், வாய்ப்புகளை வந்து நம்ம என்ன பண்றோம், கூட்டுறோம். அடுத்து பாருங்க, அடுத்து ரெண்டாவது என்ன கேட்டிருக்காங்க, முக எண்களின் கூடுதல் 4 கிடைக்க நிகழ்தகவு என்ன? 1, 3 அப்படிங்கிறது 4, 1 + 3 4, இது 1 1. அடுத்து 2, 2 4. ஆனா இது ஆல்ரெடி நம்ம எடுத்துட்டோம், அதனால இதை எடுக்கக்கூடாது. ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னா, இப்ப உங்கள்கிட்ட வந்து ஒரு சாப்பாடு கொடுத்து ஒருத்தவங்க சாப்பாடு கொடுத்து உனக்கு 2 சான்ஸ் தரேன், நீ ஒண்ணு அந்த சாப்பாடை சாப்பிடணும் அல்லது அந்த சாப்பாடை உண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம், என்னடா ரெண்டு சான்ஸும் ஒண்ணு தானே, அப்போ ஒரு சான்ஸ் தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல. அப்ப இதை ஆல்ரெடி நம்ம எடுத்துட்டோம், அதனால நம்ம இங்க எடுக்கல. ஓகேங்களா? அடுத்து 3, 1 கூட்டினோம்னா 4. அப்ப இங்க என்ன வருது, 2 வருது. ஓகேங்களா? அப்ப எண்ணிக்கை வாய்ப்புகளின் எண்ணிக்கை 2. மித்த எதுலையுமே கூட்டினோம்னா 4 வராது. அப்ப இதை கூட்டினோம்னா 8/36. அப்ப 4 அடிச்சோம்னா 2 4 8, 9 4 36. அப்ப 2/9. ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான ஆன்சர். நம்ம இங்க பண்ணக்கூடிய தப்பு, இங்க ரெண்டாவது இதுல நம்ம என்ன பண்ணுவோம், இந்த 2, 2ஐயும் சேர்த்து கூட்டி 3 சொல்லி போடுவோம். அதை தான் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அதுதான் நம்ம பண்ணக்கூடிய மிஸ்டேக் வந்து இங்க இருக்கும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அந்த 2, 2 நம்ம ஆல்ரெடி முக எண்கள் சமமாக இருக்கிறதுக்கான நிகழ்தகவுலேயே நம்ம எடுத்தாச்சு. அதனால இன்னொரு டைம் எடுக்கக்கூடாது. ரெண்டு வாய்ப்பு ஒன்று தானே, அப்போ அந்த வாய்ப்பை வந்து ரெண்டு வாய்ப்பு ஒன்று அப்படிங்கிறதுனால அதை மட்டும் நம்ம என்ன பண்றோம், ஒரே ஒரு டைம் மட்டும் எடுத்துக்கிறோம். ரெண்டாவது தடவை நம்ம அதை எடுத்துக்கல. ஓகேங்களா? இதுதான் நம்ம பண்ணக்கூடிய தப்பாக இருக்கும். இதை மட்டும் நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம்னா ஆன்சர் கரெக்டாக வந்துடும். நன்றி.